பரம்பரை அதிமுகன்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த தேர்தலில் ரொம்ப கம்மியா காணப்பட்டாங்க. மாற்றம் நம்பி சில கட்சிகள் பின்னாடி போனவர்கள் எல்லாருமே இந்த முறை நமக்கு வந்தது வந்து வாக்குச்சாவடி முகவராகவும் உட்கார்ந்திருந்தேன். அதுவும் வந்து ஒரு மிகப்பெரிய அன்பான உறவுகளுக்கு நான் உங்கள் அனிஷ் பாத்திமா, இது உங்கள் Velunachi. மிக நீண்ட இடைவெளிக்கு பிறகு உங்கள் அனைவரையுமே சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இந்த காணொலியில எம்முடைய தேர்தல் அனுபவம் குறித்து தான் நான் வந்து உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க போறேன். ஏன் திடீர்னு தேர்தல் அனுபவம் குறித்து அப்படின்னா, நிறைய அண்ணன்கள் கேட்குறாங்க, என்னடா உன்னை பரப்புரையிலே பார்க்க முடியல, நீ பரப்புரையிலே இல்லை அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, நான் களத்துல தான் இருந்தேன், பரப்புரையில தான் இருந்தேன். நம்மளுடைய சமூக வலைதளங்கள்ல பெரிய அளவுல நான் ஆக்டிவா இல்லாத காரணத்தினால பெரிய அளவுல நான் இங்க போனேன் அங்க போனேன் பதிவு செய்ய முடியல. அதனால அது தெரியாம இருந்திருக்கலாம். அதை தான் அது குறித்து நான் பேசுறதுக்காக தான் இந்த காணொலி. முதல்ல வந்து ஏன் இவ்வளவு பெரிய மிக நீண்ட இடைவெளி அப்படிங்கறத நான் ஏற்கனவே இதற்கு முன்னால் பதிவிட்ட பல காணொலி சொல்லியிருப்பேன். ஏன்னா அப்படின்னா, நான் இருக்கிறது காரைக்குடி, படிக்கிறது மதுரை. அதனால போய் போய் வர்றதுக்கே எனக்கு தாமதமாகறதுனால, நேரம் ஒதுக்க முடியாததுனால என்னால காணொலிகளை பதிவிட முடியலன்னு ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன். இப்ப வந்து இனிமே தொடர்ச்சியாக காணொலி போடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இது நானே வந்து எத்தனாவது தடவை சொல்றேன் எனக்கு தெரியல. ஆனா கண்டிப்பா உறுதியாக இனி வரும் காலங்கள்ல என்னால் முடிந்த அளவிற்கு காணொலிகளை நம்ம பதிவு செய்வோம். கொஞ்சம் வித்தியாசமா இன்னும் கொஞ்சம் நிறைய விஷயங்களோட சட்டம்லாம் படிச்சிருக்கோம். ஸோ கற்றதை பற்றவை அப்படிங்கிற நோக்கில் இன்னும் நிறைய வித்தியாசமான இதோட உங்கள்கிட்ட வந்து சந்திக்கலாம். உங்கள்ட்ட நிறைய வித்தியாசமான காணொலிகளை சட்டம் சார்ந்து, மக்கள் சார்ந்து, அரசியல் சார்ந்து, சமகால நிகழ்வுகள் சார்ந்து பேசலாம்னு இருக்கேன். இப்போ முதல்ல வந்து தேர்தல் அனுபவம் அப்படின்னு எடுத்துக்கும் போது இந்த தேர்தல் அனுபவம் வந்து எனக்கு கொஞ்சம் வித்தியாசமானதா இருந்தது. இப்போ 2021 எனக்கு அப்படிதான் இருந்தது. என்ன அப்படின்னா, அதுவுமே கல்லூரி இறுதி ஆண்டு தான், இதுவுமே கல்லூரி இறுதி ஆண்டு தான். அது பிஎஸ்சி முடிச்சேன், இது லா முடிச்சேன். ஆனா இதுல என்ன சிக்கல்னா, பிஎஸ்சி முடியும் போது எனக்கு பெரிய அளவுல இந்த அளவுக்கு ஒரு இது இல்லை. ஆனா இப்போ லா ஃபைனல் இயர்ல எனக்கு கோர்ட் விசிட்டு, சேம்பர் விசிட்டு, அதுபோக இன்டர்னல்ஸ், செமினாரு, வைவா, பிரசன்டேஷன் நிறைய இருந்தது. ஸோ அதனால வந்து அதையும் நான் சமாளிக்கணும். அதே சமயத்துல நமக்கு தேர்தலுமே சீக்கிரமே அறிவிச்சு குறுகிய காலகட்டத்திலே தேர்தலுமே நடந்துருச்சு. அப்ப அதையுமே நான் சமாளிக்கணும். இது ரெண்டையும் சமாளிக்க வேண்டிய சூழல் இருந்ததுனால அந்த 5ஆம் தேதிக்கு முன்பு வரைக்கும் கொஞ்சம் இடைவெளியோட தான் நான் வந்தேன். எப்படின்னா, கொஞ்சம் இப்போ திருப்பரங்குன்றம் போனேன், ஆலங்குளம் போனேன், விருத்தாச்சலம் போனேன், அது போக ஆரணி போனேன். இந்த மாதிரி என்னால் முடிந்த அந்தந்த நேரங்கள்ல முடிந்த நேரங்கள்ல மட்டும்தான் போனேன். ஆனா 5ஆம் தேதிக்கு பிறகு தொடர்ச்சியாக நான் களத்துக்கு போனேன். 6ஆம் தேதி பேரையூர் போனேன், 7ஆம் தேதி நாகப்பட்டினம் போனேன், 8ஆம் தேதி 9 கம்பம் போனேன், 10ஆம் தேதி சாத்தூர் அருப்புக்கோட்டை போனேன், 11ஆம் தேதி பெருநாள் ரம்ஜான், 12ஆம் தேதி கடலூர் போனேன், 13, 14 ராணிப்பேட்டை போனேன், 15 திருமயம் போனேன், 16ஆம் தேதி எங்க ஊர் காரைக்குடியில இருந்தேன். இப்படி தொடர்ச்சியாக என்னால் முடிந்த அளவிற்கு களத்துல இருக்க தான் செஞ்சேன். சுத்தமா இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. களத்துல என்னால எவ்வளவு முடியுமோ, ஏன்னா அந்த படிப்பையும் பார்த்துக்கிட்டு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு இருந்தேன். இப்ப இந்த 5ஆம் தேதிக்கு பிறகுமே ஒரு சிக்கல் இருக்க தான் செஞ்சது. இப்ப எடுத்துக்காட்டு சொல்லணும் அப்படின்னா, இப்ப 7ஆம் தேதி எனக்கு நாகப்பட்டினத்துல நான் தேதி கொடுத்துருக்கேன், அன்னைக்கு பேசுறேன்னு சொல்லியிருக்கேன். 8ஆம் தேதி மாலை எனக்கு கம்பம். இதுக்கு இடையில 8ஆம் தேதி காலையில எனக்கு மதுரையில பிரசன்டேஷன் காலேஜ்ல. இப்ப 7ஆம் தேதி முடிச்சுட்டு இரவு அங்க தங்கிட்டு 8ஆம் தேதி காலையில வெள்ளனமே கிளம்பி மதுரை வந்து ப்ரெசன்டேஷனை முடிச்சுட்டு மதுரையில இருந்து கம்பம் போகிற மாதிரி தான் எனக்கு சூழல் அமைஞ்சுது. ஸோ இந்த மாதிரி ஓடிட்டே இருந்தனால என்னால் சோசியல் மீடியாவுமே முழுசாக யூஸ் பண்ண முடியல. தொடர் ஓட்டத்திலேயே இருந்துச்சு இந்த தேர்தல். இந்த தேர்தல் வந்து என்ன அப்படின்னா, எல்லா தேர்தல்கள் போல இல்லை, மக்கள் மனதிலேயே ஒரு மாற்றம் இருந்தது. ஒரு பெரிய அளவுல ஒரு ஒரு வித்தியாசம் தெரிஞ்சுது. முன்னாடி மாதிரி நான் பரம்பரை திமுக, பரம்பரை அண்ணா திமுகன்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த தேர்தலில் ரொம்ப கம்மியா காணப்பட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். நான் பார்த்த வரைக்கும் அந்த அளவிற்கு அந்த மக்கள் இல்லை. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இளைஞர்கள் வந்து பெரிய அளவுல இந்த முறை நமக்கு வந்து வந்தாங்க. அது மக்கள் நீதி மையத்துல இருந்தவங்க எல்லாம் நிறைய வாக்குகள் நமக்கு வந்து வந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச சில வாக்குகள் வந்து வந்திருக்கு. இந்த மாதிரி மாற்றம் நம்பி சில கட்சிகள் பின்னாடி போனவர்கள் எல்லாருமே இந்த முறை நமக்கு வந்தது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றமாக தான் இந்த தேர்தல் நமக்கு இருக்கு. அது போக வந்து பாத்தீங்க அப்படின்னா, அந்த வாக்குப்பதிவு நாள் அன்னைக்கு வந்து எனக்கு இது வரைக்கும் யாருமே அழைக்காதவர்கள் கூட அழைச்சு, இன்னைக்கு நான் உங்களுக்கு தான் ஓட்டு போட்டேன், உங்களுக்கு தான் ஓட்டு போட்டேன்னு நிறைய மெசேஜஸ் வந்துச்சு, நிறைய ஃபோன் வந்துச்சு, உங்களுக்கு தான் ஓட்டு போட்டேன், உங்களுக்கு தான் ஓட்டு போட்டேன்ட்டு. உண்மையாவுமே வாக்குப்பதிவு அன்றைக்கே எனக்கு வந்து மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி இருந்தது. எந்த ஒரு இதுவுமே இல்லை. அது மட்டும் இல்லாமல் அன்றைக்கு வந்து நான் வாக்குச்சாவடி முகவராகவும் உட்கார்ந்துருந்தேன். அதுவும் வந்து ஒரு மிகப்பெரிய வித்தியாசமான ஒரு அனுபவமா இருந்துச்சு. நான் அதுவும் எனக்கு முதல் முறை அதுதான். ஒரு வாக்குச்சாவடி முகவருடைய முக்கியத்துவம் என்னங்கிறத அன்னைக்கு நான் உணர்ந்துட்டேன். உள்ள ஒரு வாக்குச்சாவடி முகவர் இருக்கும்போது நமக்கான வாக்குகள் உறுதி செய்யப்படும். நமக்கு வாக்கு செலுத்தலாமான்னு சிந்திக்கிறவர்கள் கூட நமக்கு வாக்கு செலுத்தலான்னு அப்படிங்கிற மனநிலைக்கு வந்துருவாங்க. அங்க ஒரு வாக்குச்சாவடி முகவர் தேவை என்ன அப்படிங்கறத வந்து அன்னைக்கு தான் முழுமையா உணர்ந்துட்டேன். ஸோ ஒட்டுமொத்தமா இந்த தேர்தல் ஜூன் 4ஆம் தேதி வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை, மிகப்பெரிய எதிர்பார்ப்பு, மிகப்பெரிய மகிழ்ச்சியோடு தான் அந்த நாளை ஜூன் 4 வந்து நம்ம எதிர்நோக்கி இருக்கிறோம். உண்மையாகவுமே ஒரு மிகப்பெரிய மாற்றம் இருக்கும். நாம் தமிழர் கட்சியை நம்ம அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துகிற ஒரு தேர்தலாக, அடுத்த கட்டத்துக்கு நம்ம நகர்த்துகிற ஒரு நாளாக ஜூன் 4 வந்து இருக்கும். அது மட்டும் உறுதி. எப்படியோ ஆனா எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, கடைசி நேரத்துல அந்த என்ஐஏ ரைடா இருக்கட்டும், அல்லது அந்த விவசாய சின்னத்தை பறிச்சுட்டு ஒளிவாங்கி சின்னம் கொடுக்கும்போது, மைக்கு சின்னம் கொடுக்கும்போது அதை கொண்டு போய் சேர்த்துருவாங்களா அப்படின்னு நினைச்சோம். ஆனா எல்லாருமே வந்து கொண்டு போய் சேர்த்துட்டோம். எவ்வளோ எப்படியோ கஷ்டப்பட்டு கொண்டு போய் எல்லாருடைய உழைப்பும் ஒரு அசாத்தியமான உழைப்பு. இந்த முறை நாம் தமிழர் கட்சியுடைய ஒவ்வொருவருடைய உழைப்புமே வந்து அசாத்தியமான உழைப்பு. அதுலயும் குறிப்பா சொன்னோம்னா அண்ணனுடைய உழைப்பு, அவருடைய உழைப்பு வந்து எப்படி வார்த்தைகளே இல்லை அவருடைய உழைப்பை வந்து விவரிக்கிறதுக்கு. அந்த அளவுக்கு ஒரு அசாத்தியமான உழைப்பை வந்து அண்ணன் வந்து கொடுத்தாங்க. அவருடைய உழைப்புலலாம் நான் என்னுடைய உழைப்பு 1% கூட முழுமையா இருக்காது. ஆனா என்னால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு என்னுடைய உழைப்பையுமே நான் அதில் இருக்கும். எல்லாருமே கூடி கரங்கள் கூடி இங்கே வந்து ஒரு விஷயத்தை வந்து நம்ம செஞ்சிருக்கோம். உறுதியாக இந்த தேர்தல் ஒரு மிகப்பெரிய மாற்றமாக இருக்கும். உறுதியாக நம்ம வெல்லுவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. பார்ப்போம். இந்த தேர்தல் வந்து இது வரைக்கும் இருந்த தேர்தல் போல இல்லை, ஒரு வித்தியாசமான தேர்தலாக இருந்துச்சு. இன்னொன்று, இந்த தேர்தலில் எந்த ஒரு வேவுமே கிரியேட் ஆகலை, எந்த ஒரு அலையுமே கிரியேட் ஆகல. மோடி அலையோ ராகுல் அலையோ எதுவுமே கிரியேட் ஆகல. ரொம்ப நியூட்ரலா ரொம்ப அமைதியா நடந்த மாதிரி இருந்தது.
அங்கொன்றும் இங்கொன்றுமா இருந்தாலும் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை இந்த தேர்தல் நாம் தமிழர் கட்சி சந்திக்க போகுது. என்னுடைய கவலை என்னன்னா, ஜூன் 4ஆம் தேதி எத்தனை பேருக்கு மாரடைப்பு வரும், எத்தனை 108க்கு எத்தனை தடவை 108க்கு ஃபோன் பண்றது, அது ஒண்ணுதான் கவலையை தவிர மற்றபடி வேற எந்த கவலையும் இல்லை. உறுதியா வந்து இந்த தேர்தலில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் இருக்கும். நன்றி.